அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம அமெரிக்கால இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்துக்கிட்ட போக்குவரத்து விதிமுறைகள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். இந்த காணொலி நான் எடுக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமும் இருக்கு. அந்த காரணத்தையும் இல்லை அந்த சிக்கலையும் நான் முதலே சொல்லிடுறேன். நான் பள்ளிக்கூடம் படித்த காலத்துல, நான் 12வது படிச்சுக்கிட்டு இருந்த பள்ளிக்கூடத்துல ஒரு விபத்து ஒன்று நடந்துச்சு. என்ன அப்படின்னா, நம்ம ஊர்ல உங்களுக்கு தெரியும், குழந்தைகள் வந்து பள்ளிக்கூடம் விட்டு வெளியில ஓடி வருவாங்க பேருந்துல இருந்து, இல்லையா? அப்ப அந்த பேருந்து வந்து நின்னோன்னே அந்த பையன் கீழே இறங்கி வந்தவன் முன்பக்கமா பேருந்து வழியா ஓடி வந்தான். இப்ப பின்னாடி இருந்து வந்த மகிழுந்து ஒண்ணு அவனை அடிச்சிருச்சு. அடிச்சோடனே தம்பி புள்ள வந்து இடத்துலயே அதே இடத்துல வந்து உயிரிழந்துட்டான். இதுல என்ன ஒரு கொடுமைன்னா, அந்த பையனோட அண்ணன் ஒருத்தர், அதை அவரும் அந்த பள்ளிக்கூடத்துல என்னோட படிச்சுக்கிட்டு இருந்தவர், இறங்கி அதை பார்த்துட்டாரு. அப்ப எவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு இடம் நேரம் பாருங்க. செய்தி வந்தோன்னா நாங்க அந்த அவங்க வீட்டுக்கு போக வேண்டியதா இருந்துச்சு. அவங்க அப்பா வந்து ஒரு மரைன் இன்ஜினியர், அதாவது கடல்ல வந்து வேலை செய்யற கப்பல்ல இருந்து ஒரு மாலுமி மாதிரி இருந்தார். அவர் வந்து விசாகப்பட்டினம் தாண்டி ஏதோ ஒரு இடத்துல வந்து கப்பல் நின்றுட்டு இருந்துச்சு. அவருக்கு இந்த தகவல் போனோன்னே அவர் சொல்றாரு, நான் வரத்துக்கே ஒரு நாள்ல இருந்து 2 நாள் ஆகுமே, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அழுதாங்க. அப்ப அந்த இடத்துல ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாவும் வேதனையாவும் இருந்துச்சு. இந்த சிக்கல் வந்து எனக்கு ரொம்ப நாளா என் மனதை அரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. என்னடா இது, இந்த மாதிரி ஒரு குழந்தை இறந்துருக்கு, இதற்கு தீர்வு என்ன அப்படின்றது எனக்கு தெரியவே இல்லை. ஆனா அந்த சிக்கலுக்கான தீர்வு என்ன அப்படின்றது அமெரிக்கால எனக்கு கிடைச்சிச்சு. அந்த தீர்வையும் நான் உங்ககிட்ட பகிர போறேன். அந்த தீர்வை இந்த காணொலியில கடைசியில பகிர போறேன். ஆனா அதுக்கு முன்னாடி அமெரிக்கால இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்துக்கிட்ட என்ன மாதிரி போக்குவரத்து விதிமுறைகள் இருக்கு, இதை சீமான் அண்ணா ஆட்சிக்கு வந்தோம்னா நாங்க எப்படி நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்றதையும் நான் உங்ககிட்ட காமிக்க போறேன். இப்ப நம்ம வந்து மகிழுந்துல வந்துகிட்டு இருக்கோம், சரிங்களா? இப்ப பள்ளிக்கூடத்துக்கிட்ட வரோம் அப்படின்னா முதல்ல மகிழுந்துல வரப்ப நம்மளுக்கு தெரியணும் இந்த மாதிரி பள்ளிக்கூடத்துக்கிட்ட வரோம் அப்படின்னு. அப்ப அதுக்கு என்னன்னா இந்த மாதிரி வச்சிருப்பாங்க. பள்ளிக்கூடம் அங்க இருக்கு, பள்ளிக்கூடம் கிட்ட நெருங்குறோம் அப்படின்னாலே ஸ்கூல் அஹெட் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு போர்டு இருக்கும். அப்ப இந்த பலகையை பார்த்தோன்னே நம்மளுக்கு தெரியும், ஏன்னா யாரோ ஒருத்தவங்க ஒரு குழந்தைய கூட்டிட்டு போற மாதிரி இருக்கு. அப்ப இது பள்ளிக்கூடத்துக்கிட்ட வரோம், நம்ம கவனமா ஓட்டணும் அப்படின்ற முதல் எச்சரிக்கை வந்து இதுதாங்க. இப்ப நம்ம அந்த பேர் பள்ளிக்கூடம் அப்படின்னு போட்டிருந்தா அந்த இதை பார்த்தோம். பள்ளிக்கூடத்தை தாண்டி வந்த உடனே இங்க பாத்தீங்கன்னா பள்ளியோட எல்லை வந்து ஆரம்பமாகுது. அப்ப பள்ளியோட எல்லை ஆரம்பமாகுதுன்னா இந்த இடத்துல இப்படி ஒண்ணு வச்சிருக்காங்க. இது என்ன அப்படின்னா, மேல பாத்தீங்கன்னா ஒரு விளக்கு ஒண்ணு இருக்கு. அது இப்ப எரியல, ஆனா பள்ளிக்கூட நேரங்கள்ல அது எரியும். எதற்காக அப்படின்னா, அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்பீட் லிமிட் 20 அப்படின்னு போட்டிருக்காங்க. இது என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு விளக்கி சொல்லிடுறேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். அதாவது இந்த இதுல பாத்தீங்கன்னா காலையில 7:05 7:05 AM to 8:05 AMனு போட்டிருக்கு. காலையில 7:05ல இருந்து 8:05 வரைக்கும் பள்ளிக்கூட நேரம். அதே மாதிரி மதியம் 2:55ல இருந்து 3:55 மாலை 2:55 PM to 3:55 PM மாலை வந்து பள்ளிக்கூட நேரம். இந்த நேரங்கள்ல குழந்தைகள் இந்த பள்ளி எல்லையில இருப்பாங்க. அதனால நீங்க ரொம்ப கவனமா போகணும். உங்களோட வேகம் வந்து 20 மைல் பர் ஹவர் தான் போகணும் அப்படின்னு போட்டிருக்கு. இப்ப இந்த இடத்துல ஒரு ஸ்பீட் லிமிட் இதுவும் வச்சிருக்காங்க. ஒருவேளை யாராச்சும் வேகமா வராங்க அப்படின்னா இந்த இடத்துல அவங்களோட வேகத்தை காமிச்சிரும். அது வேகத்தை காமிச்சு என்ன சொல்லுன்னா, நீங்க வேகம் கம்மியா போகணும். அதாவது பள்ளிக்கூட நேரத்துல காலையில 8:05லேருந்து 7:05லேருந்து 8:05 வரைக்கும், மதியம் மாலை 2:55லேருந்து 3:55 வரைக்கும் நீங்க வந்து ஸ்கூல் டேஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் இந்த நேர கட்டத்துல நீங்க 20 மைல் பெர் ஹவர்ல தான் போகணும் அப்படின்னு. இப்போ ஒருவேளை நான் வேகமா போறேன், என்ன பண்றது அப்படின்னா மேல அந்த விளக்கு வந்து எரியும். அந்த விளக்கு எரியறப்ப நீங்க கவனக்குறைவா நீங்க வேகமா போனா கூட உங்களுக்கு தெரியும் சரியான வேகத்துல நம்ம போகணும் அப்படின்னு. அப்ப அந்த விளக்கு எரிஞ்சாலே மேல மஞ்சள் விளக்கு எரியும் அப்படியே. அப்ப எரிஞ்சாலே உங்களுக்கு தெரியணும் இது பள்ளிக்கூட நேரம், நாம 20 மைல் பெர் ஹவர்ல தான் போகணும் அப்படின்னு. எதனால அப்படின்னா குழந்தைகள் ஓடுறப்ப இந்த பக்கட்டும் அந்த பக்கட்டும் ஓடுவாங்க பள்ளிக்கூட இதுலயே. அப்ப நம்ம 20 மைல் வேகம் கம்மியா போனா பிரேக் வேலை செய்யும், அடிச்சோன்னு நிற்கும். அப்ப அதனாலதான் பள்ளிக்கூட நேரங்கள்ல மட்டும் நீங்க மெதுவா போங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சரி, இப்ப பள்ளியை நம்ம காமிச்சோம் இல்லையா, அந்த பள்ளியோட இந்த வேகம் வந்து இங்க காமிக்கிறாங்கன்னு. பள்ளியோட எல்லை எப்படி ஆரம்பமாகுதுன்னா, இந்த சாலையில பாத்தீங்கன்னா வெள்ளை நிறத்துல ஒரு கோடு ஒண்ணு போட்டிருக்காங்க. இந்த வெள்ளை நிற கோடு என்ன காமிக்குதுன்னா பள்ளியோட எல்லை வந்து ஆரம்பிக்குது அப்படின்னு. இப்ப பள்ளியின் எல்லை இது வடக்கு எல்லைன்னு வச்சுப்போம். வடக்கு எல்லை இங்க ஆரம்பிக்குது. பள்ளிக்கூட நேரத்துல நீங்க 20 மைல் பெர் ஹவர்ல தான் போகணுன்றது இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குது. இப்ப நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அதாவது வடக்கு எல்லையில ஸ்கூல் ஜோன் ஆரம்பிக்குது அப்படின்னு ஒரு சாலையில ஒரு கோடு ஒண்ணு பார்த்துருந்தோம் இல்லையா. இப்ப நம்ம வந்து வடக்கு எல்லையை தாண்டி ஸ்கூலை தாண்டி பள்ளிக்கூடத்தை தாண்டி நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து எப்ப நம்மளோட வேகத்துக்கு போகலாம் அப்படின்னா இந்த இடத்துல இந்த மாதிரி ஒண்ணு போட்டிருக்கோம், எண்ட் ஸ்கூல் ஜோன் அப்படின்னு. அதாவது எண்ட் ஸ்கூல் ஜோன் அப்படின்னா என்னன்னா பள்ளியோட எல்லையை நீங்க தாண்டிட்டீங்க, இதுக்கு மேல நீங்க 30 மைல்ல போகலாம். இதுதான் இங்க இருக்கிற வேகத்திற்கான குறியீடு. அப்ப 20 மைல்ல நம்ம போயிட்டு இருந்தோம், பள்ளிக்கூடத்தை தாண்டிட்டோம். பள்ளிக்கூடத்தை தாண்டினதுக்கு அப்புறம் நம்ம 30 மைல்ல போகலாம் அப்படின்னு இந்த எல்லையை அவங்க முடிக்கிறாங்க. இப்ப பள்ளிக்கூடத்துக்கிட்ட நம்ம வந்துட்டோம். பள்ளிக்கூடத்துக்கிட்ட நம்ம வந்தோம்னா நீங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்துல திரும்பவும் அவங்க போடுறாங்க, யாரும் வேகமா போகக்கூடாது அப்படின்ட்டு. அந்த 20 மைல்ஸ் பெர் ஹவர்ல தான் போகணும். அதே மாதிரி அந்த நேரம் எல்லாம் போட்டிருக்காங்க. ஏன்னா தப்பி தவறி யாராச்சும் இங்க வேகமா வந்துட்டாலும் பள்ளிக்கூடத்துக்கிட்ட வந்தா அது பெரிய சிக்கலாயிடும் அப்படின்னு. அதே மாதிரி இப்படி நீங்க நடந்து வந்தீங்கன்னா நிறைய நீங்க பார்க்கலாம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நோ பார்க்கிங் ஆர் ஸ்டாண்டிங் அப்படின்னு போட்டிருப்பானுங்க. ஏன்னா நோ பார்க்கிங் அப்படின்றது பள்ளிக்கூட நேரங்களை இந்த இடத்துல யாரும் மகிழுந்த சாலைகளில் நிறுத்திடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த இடத்துல போட்டிருக்காங்க பாருங்க. No parking or standing during school days அப்படின்னு நேரத்தையும் போட்டிருக்காங்க. 7 மணிலேருந்து 9 மணி, 2 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் இந்த சாலையில எந்த ஒரு மகிழுந்தும் நிற்கக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ இங்க வாங்க, கிட்ட வந்துட்டோங்க. பள்ளிக்கூடத்தை குழந்தைகள் நடந்து போகணும். இப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து வச்சிருக்காங்க பாருங்க, பள்ளிக்கூடத்துல நடக்க போறாங்க, கிராஸ் சைன் இப்படி வச்சிருக்காங்க நடக்கிறதுக்கு. இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அப்படியே இந்த சாலைகளை பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஆளுங்க இருந்து குழந்தைகள் வந்து நடந்து போறதுக்கான அந்த பள்ளிக்கூட நேரத்துல நடந்து போறப்ப ஆளுங்க இருந்து பார்த்துப்பாங்க. அதே மாதிரி யாராச்சும் இப்படி நடந்து போறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு இது வச்சிருக்காங்க. அதாவது இந்த இடத்துல யாராச்சும் நடந்து போறப்ப எந்த மகிழுந்தா இருந்தாலும் நிக்கணும். அவங்க நின்று இவங்க நடந்து அந்த சாலையை கடந்த பிறகுதான் நீங்க வந்து உங்க மகிழுந்துல போகலாம் அப்படின்றது இங்க வந்து ஒரு சட்டமாவே வச்சிருக்காங்க. அதுதான் பாத்தீங்கன்னா state law stop for pedestrian within cross walk அப்படின்னு வச்சிருக்காங்க. இப்ப நீங்க குழந்தைகளை வந்து அங்க இறக்கி விட்டுட்டீங்க. இறக்கி விட்டுட்டு உங்க மகிழுந்துல வரீங்க அப்படின்னா இந்த ரெண்டு பக்கமும் பாத்தீங்கன்னா இந்த குறியீடுகள் ரெண்டு வெளியில தான் போகும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நீங்க எக்காரணத்தை கொண்டும் பின்னாடியும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக டு not enter அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுதான் பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடத்து உள்ளார நீங்க என்டர் ஆக முடியாது அப்படின்னு. ஏன்னா இது வந்து ஒன் வே, அப்ப வெளியில இருந்து வரதான் முடியும், நீங்க உள்ளார போக கூடாது அப்படின்றதுக்காக தான் இங்க டு not enter அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா பள்ளிக்கூடத்துக்கு நேர் எதிரில் இருக்கும். இந்த இடத்துல ஒரு ஸ்பீட் ரேடார் கன் மாதிரி வச்சிருக்காங்க. ஏன்னா ரொம்ப வேகமா யாராச்சும் போறாங்கன்னா அவங்க கிட்ட வேகத்தை கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு இந்த ஸ்பீட் ரேடார்ல பாத்தீங்கன்னா அவங்களோட வேகம் தெரியும். எதனால இந்த ஸ்பீட் ரேடார் பள்ளிக்கூடத்துக்கு எய்தாப்புல வச்சிருக்காங்க? பள்ளி நேரங்கள்ல குழந்தைகள் வந்து ரெண்டு பக்கட்டும் ஓடுவாங்க, கவனம் இல்லாம இருப்பாங்க. அப்ப பெரியவங்களான நாம தான் கவனமா இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஸ்பீட் ரேடாரை பள்ளிக்கூடத்துக்கு வெளியிலேயே வச்சிருக்காங்க. இங்க இன்னொரு திரை ஒண்ணு பாத்தீங்க, அந்த திரையில கூட பாத்தீங்க அப்படின்னா அவங்க போட்டிருப்பாங்க எப்பயுமே, please be mindful of our students, உங்கள் குழந்தைகளை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், 20 மைல் பர் ஹவர்ல தான் நீங்க போகணும் அப்படின்னு இந்த திரையில ஓடிக்கிட்டே இருக்கும். சரி, இப்ப நம்ம அந்த காணொலியின் கடைசி இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். நான் உங்ககிட்ட இந்த காணொலி ஆரம்பிச்சப்பே சொன்னேன், அதாவது அந்த பையன் இறங்கி போறப்ப பின்னாடி இருந்து வந்த மகிழுந்து வந்து இடிச்சு ஒரு விபத்துல அவன் இறந்துட்டான் அப்படின்னு அந்த குடும்பமே எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் கண்ணுக்கு நேரா. இதை எப்படி தடுத்திருக்கலாம் அப்படின்றதுக்கு அமெரிக்கால இதுக்கு ஒரு தீர்வு வச்சிருக்காங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் வந்து இறங்குறாங்க, குழந்தைகள் வந்து பேருந்துல போறாங்கன்னா அந்த குழந்தைகள் போற பேருந்து எல்லாமே மஞ்சள் நிறத்துல இருக்கும். ஸ்கூல் பஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அமெரிக்கால. மஞ்சள் கருப்பு கோடுகள் போடப்பட்டிருக்கும். இப்ப இதை வந்து நீங்க டார்க் நைட் படத்துல கூட பார்க்கலாம். முதல் காட்சியில இந்த ஜோக்கர் வரப்ப பேருந்துகளா பள்ளி பேருந்துகளா வந்துகிட்டு இருக்கும். இப்ப இந்த பள்ளி பேருந்துகள்லயே ஒரு செயல்முறை, ஒரு ப்ராசஸ் ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னா, இப்ப அந்த பள்ளி பேருந்துகள் கிட்ட நீங்க பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகள் இறங்குறாங்க அப்படின்னா அந்த பள்ளி பேருந்துலயே வந்து ஒரு தானியங்கி மாதிரி இருக்கும். அது ஸ்டாப் சைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தானியங்கி என்ன பண்ணும்னா அந்த பேருந்து அவங்க நிறுத்திட்டு ஒரு பொத்தான் இருக்கும், அதை தொட்டோன்னே இப்படி வெளியில வரும். வெளியில வந்து ஸ்டாப் அப்படின்னு இருக்கும். முன்னாடியும் பின்னாடியும் ரெண்டு பக்கமும் பேருந்துலயே இருக்கும் அந்த இது. அந்த இதை வந்து அவங்க வண்டியை நிறுத்தி குழந்தைகள் இறங்க போறாங்கன்னு அந்த பேருந்து ஓட்டுநருக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க அதை நிறுத்திட்டு பேருந்தை நிறுத்திட்டு அதை தொட்டோன்னே ஸ்டாப் அப்படின்னு இப்படி வெளியில வரும். வெளியில வந்தோடனே ஸ்டாப் சைன்ல வந்து அந்த மின் விளக்குகள் எரிய ஆரம்பிக்கும். அப்பனா குழந்தைகள் இறங்குறாங்க, நீங்க எல்லாரும் கவனமா இருக்கணும்னு அர்த்தம். அப்ப என்ன ஆயிடும்னா இந்த பேருந்துக்கு முன்னாடியும் சரி இந்த பேருந்துக்கு பின்னாடியும் சரி இருக்கிற மகிழுந்து இருசக்கர வாகனங்கள் எல்லாம் நின்றுடுவாங்க.
குழந்தைகள் இறங்கி போயிட்டு இருக்காங்க, இப்ப நம்ம வண்டியை கடக்கக்கூடாது, ஏன்னா இடிச்சிருவோம் குழந்தைகளை. அப்போ அவங்க உயிர் தான் நம்மளுக்கு முக்கியம்னு அவங்க எல்லாருமே நிக்கணும். இது சட்டம், இங்க சட்டமா போட்டிருக்காங்க. இப்ப குழந்தைகள் இறங்கி போயிட்டாங்க, பாதுகாப்பா சாலையை கடந்துட்டாங்க, இல்ல அவங்க அம்மா அப்பாட்ட போனதுக்கு அப்புறம் அந்த பேருந்து ஓட்டுநர் திரும்ப அதை வந்து எடுத்தோன்னே அது திரும்ப அப்படியே உள்ளார போய்க்கும், அந்த ஸ்டாப் சைன் அப்படின்றது. அப்ப இந்த மாதிரி ஒரு செயல்முறை தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலும் இருந்துச்சுன்னா அந்த குழந்தையின் உயிர் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கும். இப்ப நம்ம பாக்குறோம், ஒரு நாட்டுல சிக்கல் இருக்கு, ஆனா இன்னொரு நாட்டுல அதற்கான தீர்வு இருக்கு. இந்த தீர்வை வந்து நம்ம நாட்டிலேயே நம்ம நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா இந்தியா அப்படின்ற நாடு அடுத்த தலைமுறை குழந்தைகளின் உயிரை காப்பாற்ற முடியும் அப்படின்றதுதான் இந்த காணொலி. அப்ப நீங்க பாக்குறீங்க, இந்த காணொலி முழுக்கவே குழந்தைகள் உயிரை எப்படி காப்பாற்றுவது அப்படின்னு இந்த சாலைகள்ல விதிமுறைகள் எவ்வளவு கடுமையாக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்றது நீங்க பாக்குறீங்க. அடுத்த தலைமுறையை நாம காப்பாற்ற வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சியின் சீமான் அண்ணன் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, அடுத்த தலைமுறை குழந்தைகளை நம்ம நல்லபடியா பாதுகாக்கணும் தமிழ்நாட்டில் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சீமான் அண்ணனுக்கும் நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்துக்கும் வாக்களியுங்கள். மிக்க நன்றி.